காய் குழம்பு, ஆரோக்கியம் தரும் aththikai kulambu. சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஆரோக்கியமான ஒரு குழம்பு தாங்க. அத்திக்காய் வச்சு ஒரு அருமையான குழம்பு தான் பண்ண போகிறோம். இது உடலுக்கு அவ்வளோ நல்லது. நான் அதுக்கு வந்து அத்திக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் ஒரு விசில் விட்டு வச்சுருக்கேன். உப்பு சேர்க்கலை. அதோட தக்காளி, பூண்டு, குழம்பு மிளகாய்த்தூள், வெங்காயம், அவ்வளோதாங்க. தாளி பொருள் ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். தேங்காய் அரைச்சி விடாமல் பண்ணிடலாம். இந்த அத்திக்காய் இருக்குது இல்லைங்களா, இதை க்ளீன் பண்ணுறது எப்படின்னா, நல்லா மேலே இருக்க அந்த காம்பெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு கட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் 1 2 புழு இருக்கும். அதனால் பார்த்து அதை நம்ம சுத்தம் பண்ணணும். ஒவ்வொன்றா எடுத்துட்டு ஒவ்வொன்றா நறுக்கி ஒவ்வொன்றா பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா உப்பு கலந்த நீரில் போட்டு கழுவி எடுத்துட்டு குக்கரில் ஒரு விசில் வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அத்திக்காயோட பயன்களை பார்க்கலாம். அத்திக்காய் வந்து உடலுக்கு மிகுந்த நல்லதுங்க. சுகர் வராமல் இது தடுக்கக்கூடிய சக்தி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அஜீரண கோளாறு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் அத்திக்காய் எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வயிற்று புண்ணு ஆற்றும். மூல நோயால் அவதிப்படுறவங்க கண்டிப்பாக அத்திக்காய் எடுத்துக்கோங்க. பலவிதமாக அத்திக்காயை குழம்பு, கிரேவி, பொரியல் விதவிதமாக நம்ம பயன்படுத்தலாம். ஜூஸாக அடித்து கூட நம்ம குடிக்கலாம். அந்த மாதிரி செய்யும்போது மூல நோயை வந்து அது கட்டுப்படுத்தும். ரத்தமாக போயிட்டுருக்கும் இல்லைங்களா, அவங்களுக்கு கட்டுப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் மலட்டுத்தன்மையை, ஆண்களுடைய மலட்டுத்தன்மையை நீக்கக்கூடும். திருமணமான கல்யாணமான குழந்தைங்கள் எல்லாமே இந்த அத்திக்காயை தாராளமாக எடுத்துக்கலாங்க. கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பெண்களுக்கு அந்த வெள்ளைப்படுதலெல்லாம் நீக்கக்கூடியது. அநேக மருத்துவ குணம் கொண்ட இந்த அத்திக்காயை உணவில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம் வாங்க. நான் அத்திக்காய் எடுத்து வச்சுருக்கேன், வேக வச்சுன்னு சொன்னீங்க இல்லையா. குழம்பு மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன். ரொம்ப சிம்பிளாக புளி தண்ணி சேர்த்து நம்ம நார்மலாக செய்கிற காரக்குழம்பு மாதிரி நம்ம செய்வோம். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க. மூல நோய் இருக்கிறவங்க கண்டிப்பாக எடுத்துக்கோங்க, நல்லா க்யூர் பண்ணும். இறைவன் வந்து நமக்கு நிறைய மூலிகை கொடுத்துருக்கான். நோய் இருந்தாலும் அந்த மாதிரி மூலிகை, இந்த மாதிரி நல்ல வகையான காய்கறிகள், நல்ல பழங்கள் எல்லாம் கொடுத்துருக்கான். இதெல்லாம் நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்னா நோயே நமக்கு அண்டாது. இப்போ பாருங்கள், கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு சேர்த்துக்கலாம், சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, பூண்டு, பூண்டு வதங்கி வர வரைக்கும் நம்ம வதக்குவோம், பார்க்கலாம். அது வதங்கட்டும். இதை கிரேவியாக பண்ணலாம், பொரியலாக பண்ணலாம், வறுவலாக பண்ணலாம். டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. பாருங்கள், ப்ரௌனிஷாக ஆயிடுச்சு. சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சாம்பார் வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும், நம்ம பார்க்கலாம். சாம்பார் வெங்காயம் கலர் மாறி வரும்போது நம்ம தக்காளிகளை சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளிக்கு நல்லா கலந்து வரா மாதிரி நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளியும் நல்லா ஸ்மாஷ் ஆகி வதங்கியாச்சுங்க. இப்போ நம்ம வேக வைத்த அத்திக்காய்களை சேர்த்துக்கலாம். நல்லா சப்பாத்தி தோசைக்கு கூட நீங்கள் கிரேவி மாதிரி பண்ணி பார்க்கலாம், சாப்பிட்லாம். மூல நோய் இருக்கிறவங்க கொஞ்சம் காரம் குறைச்சிட்டு புட்டாவோ வறுவலாவோ செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ இது இருக்கட்டும். நல்லா அதை வதங்கி வரட்டுங்க. வெந்தாலும் கொஞ்சம் நம்ம வதக்கணும். நல்லா வதங்கி வரட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அத்திக்காய் வந்து நல்லா வதங்கியிருக்கு. ஏற்கனவே நம்ம வேக வச்சதால் ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் குழம்பு மிளகாய்த்தூள் 2.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. புளி தண்ணி இங்கே கரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா மிளகாவை நம்ம போட்டு வதக்கும் போது கருகிடும், அதனால் நம்ம புளி தண்ணி உடனே சேர்த்துடணுங்க. இப்போது உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா அருமையாக இருக்கும்.
நம்ம செஞ்ச கர்ம வினைக்கேற்ற போகிற நமக்கு நோயும் வரும். அந்த நோயை நம்ம வந்து தவிர்க்கிறதுக்கு இறைவன் நிறைய இயற்கை வளத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கான். இயற்கை எண்ணெய் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கான். அதை நம்ம பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ வந்து நல்லா கொதிக்கட்டுங்க, நம்ம பார்க்கலாம். குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுது. அவ்வளோதாங்க, அத்திக்காய் குழம்பு, ஹெல்த்தியான அத்திக்காய் குழம்பு ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது என் தங்கம் வந்து சிறுவாபுரி கோயிலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னா செய்ய முடியல அப்படின்னு கொடுத்தாங்க. ரொம்ப சத்துள்ளதும் கூட இது. சூப்பராக அத்திக்காய் குழம்பு ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.